இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னேன் ஃப்ளட் வண்டி என்ன பண்ணணும், என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் வீடியோ ஃபுல் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுசாகவே தெரியும். நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் பேட்ரி ரிமூவ் பண்ணணும், ப்ளஸ் வண்டி ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த கஸ்டமர் ரெண்டு மூணு வாட்டி ஸ்டார்ட் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காரு. இதனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸ்டார்ட் பண்ணதால் என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டர்போவில் ஃபுல்லாக தண்ணி ஏறி எல்லாத்துலேயும் இன்ஜின் ஃபுல்லாகவே தண்ணி ஏறிட்டுருக்கு. இதில் இன்ஜெக்டர் எல்லாமே காமன் ராயில் எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் நம்ம சைலன்சர் அப்படின்னா இப்போது இப்போ வர பிஎஸ் சிக்ஸை பார்த்தோன்னா டிஓசின்னு சொல்லுவாங்க, சில பேர் எல்என்டி அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது ஃபுல்லாக போய் சென்சார் எல்லாமே டேமேஜ் ஆகிட்டு ஒரு இன்டர்கூலர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஏறி உங்களுக்கு நிறைய ஃபால்ட் வந்திருக்கு இந்த வண்டி. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ப்ரொசீஜராகவே இதில் ஃபாலோ பண்ணணும். முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு engine oil, gear oil, crown oil எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு பழைய ஆயிலை ஊற்றிட்டு கையில் ரன் பண்ணணும். கிராங்க் புள்ளியை வச்சு கையில் ரன் ரன் பண்ணி ரன் பண்ணி ரன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு இறக்கிட்டு புது ஆயிலை ஊற்றிட்டு நீங்கள் டீசல் ஃபில்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக மாற்றிடணும். டீசல் ஃபில்ட்ரு மட்டும் மாற்றக்கூடாது, டீசல் டேங்க்கு இறக்கி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் வேக்கம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே ப்ராப்பராக பண்ணால் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஏர் ஃபில்டர், சாட்ரு மோட்டர், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் டைனமோ அது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒயரிங் கப்ளர்லாம் நீங்கள் பிடுங்கிட்டு அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக வேக்கம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தோடனே நீங்கள் செல் போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. பார்த்திங்கன்னா இப்போ பிஎஸ் சிக்ஸை பொறுத்த வரையிலும் எல்லாமே எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்ரி மாட்டினோன்னே உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ஒயர்லாம் கொஞ்சம் பஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போது மேனுவலாக இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சிஸ்டம் போட்டு கிளியர் பண்ணுவாங்க, சரிங்களா? சிஸ்டம் போட்டு என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அந்த கம்ப்ளைண்ட் சைடெல்லாம் நீங்கள் போயிட்டு ப்ராப்பராக வாட்ச் பண்ணி என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாலே அப்போயே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இந்த இன்ஜெக்டர் இன்ஜெக்டர்னா சில பேர் இந்த நாசில்னு சொல்லுவாங்க. நாசிலை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நாலஞ்சு வாட்டி நீங்கள் கிராங்க் பண்ணணும். கிராங்க் பண்ணால் தான் அது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வீடியோஸ்லேயே பா பார்க்கலாம். நீங்கள் கிராங்க் பண்ணிங்கன்னா அந்த ஃபுல்லாகவே தண்ணியாக வரும். தண்ணியாக வரும்போது உங்களுக்கு எல்லா உள்ளே இருக்க இன்ஜினில் இருக்கிற அந்த அழுக்கு தண்ணி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணியே பார்க்குற காவா தண்ணி மாதிரி இருக்குது உங்களுக்கு. அந்த தண்ணி எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வண்டி பக்காவாக ஸ்டார்ட் ஆகும், எந்த ப்ராப்ளம் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.